வணக்கம். என் பெயர் கா. ஸ்ரீராகா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என்னால் முடிந்த திருக்குறளை உங்கள் முன் கூற வந்துள்ளேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனற்குள் வாழற் ஒன்றா தொழாரெனின் மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாது இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டே. பொறிவாயில் ஐந்தவித்தான் போய்திரு ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்த்து அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொருளில் குணம் நிலவே என் குணம்தான் தாளை வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றவை. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். செல்வத்துள் செல்வம் செஞ்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் ஆகுல நிற பிற. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்று உணரப் பாற்று. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போலத் தம்மை இகழ்வாரைப் பொறுத்தல் தலை. தீயவை தீய பயத்ததால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். காலத்தினாற் செய்த நன்றி சிறிதேனும் நாணத்து மாணப் பிறிது. மோப்பக் குலையும் அனிச்சம் முகந்திறந்து நோக்கக் குலையும் விருந்து. நன்றி.
சூப்பர்.